நெஞ்சம் பேசுதே.
சே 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 சே, இதெல்லாம் ஒரு குடும்பமா? என்ன குடும்பம்? என்னம்மா பேசுது இந்த பொம்பளை? ஆ, நான் பொண்ணு பார்க்க போனாலும் சும்மா விட்டேன். அது இந்த ஊரா மட்டும் இருந்ததே அவ்வளோதான்.
சரி விடுடி, என்ன பண்ண, நமக்கு குட்டு வச்சது அவ்வளோதான். நல்ல சொத்து சுகம் தோட்டா தரவு எல்லாம் இருந்துச்சுன்னா.
ஏக்கா நீ என்ன லூசாக்கா? அந்த பொம்பளை அவ்வளோ பேச்சு பேசுது. நம்ம ராம குடியாரங்குது, கடங்காரங்குது, என்னென்னலாம் சொல்லிச்சு பாத்தியா?
ஆமாட்டி, அதெல்லாம் கேட்டுட்டி அது கேட்க போயிட்டா நானே காய்ச்சிட்டு வந்துட்டேன்.
இருக்கிறத சொன்னா கூட பரவாயில்லக்கா, இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லுது. கொலகாரன் வேற நடுவில் சொல்லிச்சு பாத்தீங்களா? எனக்கு வந்த கோவத்துக்கு அந்த பொம்பளையா.
சரி விடுட்டி, ப்ரெஷர் கிஷர் ஏற்றிக்காத, விடு விடு.
என்னத்தக்கா விடுங்கிற? ஆ? நம்ம பிள்ளைய ஊர்ல போறவங்க வாரவங்க எல்லாம் கண்டபடி பேசுவாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க சொல்றியே என்ன?
ஏட்டி, முதல்ல அந்த பொண்ணு ராம பிடிச்சிருக்குன்னு சிரிச்சிட்டே ரெண்டு போச்சு. எந்த பையனையும் பிடிக்காத பொண்ணுக்கு நம்ம ராம பிடிச்சிருக்குன்னு தானே சொல்லிட்டு போச்சு. அப்புறம் என்னட்டி நடந்தது? இவங்கிட்ட பேச்ச போச்சு. அதுக்கப்புறம் வந்து ராம அப்படி இப்படி இப்படின்னு யாருட்டி அதுக்கிட்ட சொல்லி கொடுத்தது இப்படியே?
என்னக்கா சொல்ற?
ஆமாட்டி, பேச போறப்ப நல்லா தானே இருந்தா?
ஆமா.
ஆ அதான் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தியா ராம அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்லி அவங்க அம்மாவை அவளை சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப என்ன தெரியுது? யாரோ அந்த பிள்ளைகிட்ட இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக.
என்ன கிழவி கரெக்டா சொல்லுது.
அட போக்கா, உனக்கு வேற வேலை இல்லை. யார் இங்கேருந்து அங்கே போய் நம்மளை பற்றி சொல்ல போகிறாங்க? நம்ம கூட வந்தவங்களாம் சொந்தக்காரங்க சொக்காரங்க, அதை தவிர்த்து வேற யார் போய் சொல்ல போறா சொல்லு?
அதுவும் சரிதான்.
நான் சொல்கிறேன், அந்த பொம்பளை பேச்சை பற்றியா? அந்த பொம்பளை பேச்சிலே திமிரு தெரிஞ்சது. அதுதான் வேணுக்குன்னே ஏதாவது இதை கெடுத்துடணும்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கு. பையனை பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு இப்படி இல்லாமல் பழி போடுறது?
சரி வீடிட்டி, அவெல்லாம் ஒரு ஆளு ஆளு மூஞ்சி பேச்ச பத்தியா? கிரண்மாவ கிரண்மா. ஆ பையனை பிடிச்சிருக்காடின்னு கேட்டதுக்கு எனக்கு பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா? என்ன கொடுமட்டி, வாய்ச்சு ஒழுங்கா இல்ல, மூஞ்சி ஒழுங்கா இல்ல. நல்ல வெள்ளட்டி நீ தப்பிச்சுட்டேன்னு நம்ம ராஜா போல பையனை வளர்த்து வச்சிருக்கண்டி. போய் போய் கரடிக்கா போய் கொடுக்க சொல்ற. நல்ல வேலை தப்பிச்சுட்டேன்னு தானே, பேசாண்டி இரு.
அதான் எனக்கு அதுக்கு ஆளும் மூஞ்சிகளும் சை.
சரி விடுடி, அடுத்த சம்மந்தத்தை நல்லா பார்த்து பேசி விசாரிச்சுட்டு போவான் என்ன?
அடுத்த சம்பந்தமா? ஏக்கோ சை, கொஞ்ச நாளைக்கு ஆளை விடுக்கா. இதை பார்த்துட்டு வந்தது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. பாப்பாக்கா, இன்னும் கொஞ்ச நாள் போட்டும். ராமக்கு என்ன வயசு இல்லையா, மெதுவாக பார்த்துக்கலாம். சை ஏப்பா, இது இன்னைக்கு போயிட்டு வந்தது எனக்கு தலை வலிக்குது.
அப்படியாட்டி சொல்ற? சரி உன் விருப்பம், நீ சொல்றது சரிதான். நீ ரெஸ்ட் எடுமால.
என்ன அண்ணி, இப்படி என்னோட பிளானு பார்த்தீங்களா? கடைசி அம்மா இனிமே பொண்ணே பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. <laughs> ஆமா கொழுந்தனாரே, சரியான பிளான் பார்த்துக்கோ. நீ போட்ட போடல எம்மா வேற மாதிரி.
ராம், நீ கரெக்டாக பிளான் பண்ணடா. இப்படி பண்ண போய் தான் இனிமேல் அத்தை பொண்ணே பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுதான்டா கரெக்டு. ஒருவேளை நீ முதல்ல பொண்ணை பார்க்க போகிறப்பா வேணாம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சண்டை போட்டிருந்தா கூட அத்தை வேணுக்குன்னு இந்த பொண்ணை உனக்கு முடிச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தியா, எல்லா பிளானும் கரெக்டாக போச்சுடா.
பின்ன பிளான் போட்டது யாரு? ராம்ல.
ஆ, அதுவும் கரெக்டு தான்.
ஆனாலும் கொழுந்தனாரே, நம்ம ஸ்டைலி அளவுக்கு நீங்க வர மாட்டீங்க. ஸ்டைலி அவங்க வேற மாதிரி இருந்தாங்க, தேவதை மாதிரி ஒரு பொண்ணு இப்படி மிஸ் பண்ணிட்டீங்களே. என்ன நீ நக்கலா? இல்ல விக்கலு.
ஷாலினி. ஏய் வா சீதா, எப்போ வந்த? ஆ, இப்போ தான் வந்தேன், கொஞ்ச நேரம் முன்னாடி. உங்களை அம்மா ஹாலில் கூப்பிட்டுருக்காங்க. யார், அத்தையா? ஆமாம், அம்மா தான் உங்களை கூப்பிட்டு விட்டாங்க. ஆ, இதை போகிற ஷாலினி. அப்புறம் ஷாலினி, உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன் ஷாலினி. அன்றைக்கி அப்படி நடந்திருக்கக்கூடாது. அத்தை உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பேசிட்டாங்க. நாங்கள் இங்கே கேட்டு எவ்வளோ வருத்தப்பட்டோம் தெரியுமா? அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச நான் ரொம்ப டைம் ட்ரை பண்ணேன். நீ என்னோடய ஃபோனே அட்டன் பண்ணல. ஏன் சீதா, என் மேலே உனக்கு கோவமா? அத்தை தானே அப்படி பண்ணாங்க, என் ஃபோனை நீ ஏன் எடுக்கலை? இல்லை ஷாலினி, நான் ரொம்ப மைண்ட் அப்செட்டில் இருந்தேனா, அதனால் ஃபோனையே நான் பார்க்கல. விடு ஷாலினி, நடந்ததான் நடந்துச்சு. இதை நம்ம நினச்சி இப்போ என்ன பண்ண? சாரி சீதா, அத்தை பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சீதா, ப்ளீஸ் சீதா. விடு ஷாலினி, நீ ஏன் இதுக்கெல்லாம் சாரி கேட்குற? விடு.
சீதா, நான் கூட உனக்காக எவ்வளோ சண்டை போட்ட தெரியுமா? அன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு ரன்னக்கெல்லாமே ஆயிட்டு உங்கள் வீட்டில் வந்து சண்டை போட்டதுக்கு.
ஏன்க்கா இப்படி பண்ணுறீங்க? எனக்காக ஏதாவது பண்ணி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுதுக்கா. ப்ளீஸ்க்கா, இப்படி பண்ணாதீங்க இனிமே.
அது எப்படி சீதா, கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த பொம்பளை வச்சு செஞ்சு விட்ட அன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது தெரியுமாங்க? இனிமே என்ன நடந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அந்த கிழவிய.
இல்லைக்கா, இனிமே பேச ஒன்றும் இல்லை. என்ன சொல்கிற சீதா? ஆமாம் ஷாலினி, நாங்கள் இன்னும் 10 நாளில் இந்த ஊரை விட்டு போகிறோம். என்ன சொல்கிற சீதா? முன்னாடியே இப்படி என்கிட்ட சொன்னல, நான் தான் நீங்கள் போகாதீங்க, இந்த ஊரில் தான் உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குன்னு நான் சொன்னேன்ல. இல்லை ஷாலினி, எல்லாம் கையை மீறி போயிட்டு அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். இந்த ஊரில் உங்களுக்கு இருக்கவே பிடிக்கல. அதனால் ஊரை விட்டு போகலான்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். கண்டிப்பாக அந்த தடவை ஊரை விட்டு போயிடுவோம். 10 நாள் தான் இங்கே இருப்போம். அந்த அம்மா எங்கள் வீட்டில் வந்து சண்டை போட்ட அன்னைக்கே நாங்கள் கிளம்பியிருக்க வேண்டியது. நான் இங்கே வேலை பார்த்து கடன் வச்சிருக்கனால அதை தீர்த்துட்டு தான் போகணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால தான் 10 நாள் இந்த ஊரில் இருப்போம். 10 நாளுக்கு அப்புறம் இந்த ஊரில் ஒரு நிமிஷம் கூட நாங்கள் இருக்க மாட்டோம் ஷாலினி. ஏன் சீதா இப்படி முடிவெடுக்கிறீங்க? நாங்களாம் இருக்கோம்ல, ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? என்ன ஷாலினி சொல்கிற? நாங்களும் அவசரப்பட்டோம். நடந்ததெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இதுக்கப்புறம் யாராவது இங்கே இருப்பாங்களா? எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல சீதா. நீ சொல்கிறதும் கரெக்டு தான், எல்லாமே எங்களால் தான்.
சீதா ப்ளீஸ் சீதா, போகாதீங்க சீதா. இனிமே என்ன பிரச்சனை வந்தாலும் நான் கேரண்டி கொடுக்குறேன், நான் பார்த்துக்கிறேன் சீதா.
ஏய் சீதா, சீதா, என்ன நீ சீதா இப்படி சொல்லிட்டு போற?
கொழுந்தனாரே, இது சரிப்பட்டு வராது. இதை இப்படியே விட்டேன்னா வச்சுக்கோயேன், சீதா அந்த ஊரை விட்டே போயிடுவா. அப்புறம் உங்கள் கதி அதோ கதி தான். என்ன நீ இப்படி சொல்கிறீங்க? அப்புறம் இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கப்புறம் எப்படி இருப்பாங்க அவங்க இந்த ஊரில்? அவங்க பண்ணது கரெக்டு தான். எல்லா தப்பும் நம்ம மேலே தான் இருக்குது. நம்ம சீக்கிரமாக இதை சால்வ் பண்ணியே ஆகணும். இப்போ நமக்கு இருக்கிற டைம் அந்த 10 நாள் தான். அந்த 10 நாளைக்குள்ளே சீதாவையும் அவங்க குடும்பத்தையும் நம்ம கன்வின்ஸ் பண்ணியே ஆகணும். கரெக்டு தான் நீ. அதுக்கு இப்போ என்ன பண்ண? எனக்கு எதுவுமே ஓடலையே. என்ன கொழுந்தனாரே இப்படி பேசுகிறீங்க? எதையாவது யோசிங்க. ஏதாவது பிளான் யோசிச்சு நம்ம சீதாவையும் அவங்க அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா அவங்க இந்த ஊரை விட்டே போயிடுவாங்க.
ஆமா ராம், கரெக்டு தான். எனக்கு தெரிஞ்சு நீ சீதாட்ட பேசுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அவகிட்ட பேசினா அவ மனசில் உள்ளது ஏதாவது உன்னால் புரிஞ்சிக்க முடியும்.
அப்படியா சொல்கிற ஷாலினி?
ஆமால ராம், எனக்கு தெரிஞ்சு சீதாவுக்கும் உன்னை பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பாத்தியா, எப்போ பார்த்தாலும் நீ பேசினா மட்டும் அவள் ஓடிடுவா, உன்னை பார்த்தா மட்டும் அவள் ஒரு மாதிரி ஆயிடுவா. எனக்கு தெரிஞ்சு அவளுக்கு உனக்கு மட்டும் பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன கொழுந்தனாரே, இனிமேல் உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் உங்களோட லவ் உங்களுக்கு. இல்லைன்னா அவ்வளோதான். சரிங்க அண்ணி, நான் பார்த்துக்கிறேன். இனிமே நான் போய் சீதாட்ட பேசுகிறேன். ஆ, அப்படி இப்படி இருக்கும் கொழுந்தனாரே தைரியமா. நீ போய் முதல்ல சீதாவை கன்வின்ஸ் பண்ணு. மற்ற எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். பார்ப்போம் நம்மளை மீறி எப்படி அவள் ஊரை விட்டு போகிறான்னு. மக்களே, இனிமேல் வர வர எபிசோடில் விறுவிறுப்பான சம்பவங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ராமையும் சீதாவையும் நாங்கள் எப்படி சேர்த்து வைக்க போகிறோம், அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்க போகுது, அந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் மறக்காமல் Kaipulla cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இனிமேல் வரப்போகிற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே, தரமாக இருக்கும்.
ஆஹா, என்ன மனம் என்ன மனம், கோழி குழம்புனா கோழி குழம்பு தான். அடடடடடா, ஆளை இழுக்குதே. நல்ல தக்காளி போட்டு வெங்காயம் போட்டு நல்ல வத வத வதன்னு வதக்கி எண்ணெயிலேயே போட்டு நல்லா அம்மியில் வச்சு மசாலா கார சரமாக அரைச்சி அப்படியே இது கூட சேர்த்து கிண்டி சிக்கனை போட்டால் எப்படி இருக்குங்கீங்க. ஆம். அப்படி வச்ச குழம்பு தான் இந்த குழம்பு. எப்படி இருக்கு? சும்மா ஆளை இழுக்குதுல்ல. நல்ல வெட்டக்கோழியாக பார்த்து அடித்து குழம்பு வச்சிருக்கேன். இப்போவே நாக்கு ஊறுது, சாப்பிடணும் போல இருக்கு. ச்சே, என்ன பண்ண, கொஞ்சம் வேலை கிடக்கு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே சாப்பிட முடியும். எல்லா வேலையும் நம்ம தானே பார்த்தாகணும். பாத்திரம் விளக்கணும், துணியை துவைக்கணும், வீடு தூக்கணும். இது பத்தாதுன்னு இந்த பிள்ளைகளுக்கு வேற லீவ் விட்டு தொலைச்சிட்டேங்க. இதுகளை வேற வச்சு மேய்க்கணுமே. ச்சே, எதுக்கு தான் இப்போ ஸ்கூலில் லீவ் விட்றாங்களா? எல்லா நாளும் ஸ்கூலே வச்சுக்கலாம். இதுகளை வச்சு சமாளிக்க முடியுதா? எங்கள் வீட்டு சில்லு வண்டி என்ன செய்யுதுன்னு வாங்க பார்த்துட்டு வருவான். அப்போ அப்போ கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வீட்டே ரெண்டாக்கிடுவான்.
என்ன ஒரு அதிசயம், ஸ்கூலுக்கு போனால் கூட புக் எடுத்து படிக்க மாட்டான், லீவு நாளில் புக் எடுத்துட்டு உட்காந்துருக்கான். ஏல சொல்லு தாயே. என்னல அதிசயமா இருக்கு, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா கூட புக் எடுத்து படிக்கலன்னா படிக்க மாட்டேன், இன்னைக்கு லீவ்ல உட்காந்து படிச்சிட்டு இருக்க. சரி சரி அது இருக்கட்டும், நம்ம தெருமுக்கு கடையில் போய் 2 தேங்காய் கொஞ்சம் இஞ்சி வாங்கிட்டு வா. வர்றப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கேட்டு மறக்காம வாங்கிட்டு வரல, தரமாட்டாங்க. இஞ்சி தேங்காய்க்கெல்லாம் தரமாட்டேன் தம்பின்னு சொல்லுவாங்க. இல்லைக்கா எங்கள் அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வா. எம்மா பேசான்ட்டு போயிரு, நானே டென்ஷன்ல இருக்கேன். இல்லை கடைக்கு போ கிட்டைக்கு போன்னு. என்னல டென்ஷனு உனக்கு இந்த வயசுல? அப்படி என்னல டென்ஷனு? நானே கொடுத்ததே 4 நாள் லீவு, அந்த 4 நாள் லீவு என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா அசைன்மெண்ட் வேற எழுத கொடுத்துருக்கேங்க. இது வேற எப்படி எழுதணும்னு தெரியல. நானே அந்த டென்ஷன்ல இருக்கேன், என் உயிரை வாங்காத பார்த்துக்கோ. எப்படி எழுதுன்னு தெரியலையா? ஆ, இதுக்கு தாங்க அவனை ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறதா? ஒரு அசைன்மெண்ட் கூட எழுத தெரியல, மாடு மாதிரி வளர்ந்துருக்கு மாடு. வா அப்படி சொல்றியா? அப்ப நீ எழுது பாப்பா. நீயும் மாடு மாதிரி தானே வளர்ந்துருக்க, எழுதுறே, எழுதி பாரு. என்ன முடியாதுல்ல, அப்புறம் என்ன? இல்ல என்ன எழுத சொல்றியே? உனக்கு எனக்கு வயசு வித்தியாசம் இல்லை, உன் படிப்பை நான் எப்படி எழுத முடியும்? நான் படித்த காலத்துல இருந்தது வேற, இப்போ இருக்கிறது வேற. ஆ தெரியுதுல்ல, நீ படிச்சப்ப வேற நான் படிக்கிறப்ப வேறன்னு. அப்ப எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஏல கஷ்டமா இருக்கு கஷ்டமா இல்லைங்கிறது இங்கே பிரச்சனை இல்லை. இதுக்கு தான் உன்னை ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறோமா? நாங்கள் படிச்சப்ப கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃப்ரீயாக படிச்சோம்ல, உன்னை அப்படியால படிக்க வைக்கிறது? எவ்வளோ ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறது? இவ்வளோ ஃபீஸை கட்டி படிக்க வச்சுட்டு ஒரு அசைன்மெண்ட் எழுத தெரிலங்கிறான். ஏம்மா இப்படி ஏமா கத்துற? அசைன்மெண்ட்னா உனக்கு தெரியுமாமா? முன்னாடியெல்லாம் எக்ஸாம் கொஸ்டின் எழுதிட்டு வர சொல்லுவாங்க, இப்போ அப்படி கிடையாது. புதுசாக ஒரு டாபிக் கொடுத்து எங்களே எழுதிட்டு வர சொல்கிறாங்கம்மா. அதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தாம்மா இருக்கும், புரியாம பேசாதம்மா. பாரு சுகனு கூட மெசேஜ் அனுப்பியிருக்கான் பாரு, எனக்கு தெரிலல எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாரு யாருக்குமே தெரில. ஏலா அவனுக்கு தெரியுது தெரியாம போதுல, உனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. உன்னை நான் எவ்வளோ ஃபீஸை கட்டி படிக்க வைக்கிறேன். ஏம்மா நீ என்ன லூசாம்மா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க. எல்லாரும் ஒரே ஃபீஸ் கட்டி தானே படிச்சுட்டு இருக்கான். என்னல பேசுனா ஏத்து ஏத்து பேசுற? அவனை நீ ஒன்னால கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு, சம்மதெல்லாம் பேசாத. ஏக்கோ என்ன சத்தம் தெருமுக்கு வரைக்கும் கேட்குது? வா பத்துமா. என்னக்கோ என்ன பிரச்சனை? பையனை போட்டு இப்படி திட்டிட்டு இருக்கீங்க? இங்க பாரு பத்துமா, இவனை ஸ்கூல்ல எவ்வளோ ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறான், ஒரு அசைன்மெண்ட் எழுத தெரியலங்கிறான். கேட்டா எனக்கு மட்டுமா எழுத தெரியல, யாருக்குமே எழுத தெரியல, எல்லாரும் எனக்கு தெரியல தெரியலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கேங்கிறான். ஒரு அசைன்மெண்ட் கூட எழுத தெரியல இவனுக்கு, நம்ம இவ்வளோ ஃபீஸை கட்டி படிக்க வச்சிருக்கோம். ஏக்கோ இதுக்காக பிள்ளைய போட்டு இவ்வளோ கத்திட்டு இருக்கீங்க? பின்ன ஏக்கோ நாம படித்த மாதிரிலாம் இப்போ இல்லைக்கோ, இப்போ எல்லாம் ரொம்ப கஷ்டம். என் பையன் நாலாப்பு தான்க்கா படிக்கிறான். ஆ ஒரு நாள் ப்ராஜெக்ட்டுன்னு வந்தான், ஏம்மா இதை செஞ்சு கொடுங்கங்கிறான். எனக்கே ஒன்றும் தெரிலன்னு பார்த்துக்கோங்களேன். நாமளே நல்லா படித்தவங்க தான், ஆனால் 4 ஆப்பு படிக்கிற பையனோட ப்ராஜெக்ட் கூட நம்மளால் ஒழுங்காக பண்ண முடியல. அப்போ அவனை போய் சொல்லி என்னக்கா செய்ய?
முன்ன மாதிரிலாம் எதுவும் இல்லைக்கோ, இப்போ எல்லாம் கஷ்டம்தான். பாவம் பிள்ளைகளை சொல்லி என்ன சொல்ல சொல்லுங்க. பின்ன இதுக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீஸை கட்டி பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம்? எதுவும் தெரியலனாலும் தெரிஞ்சுக்கணும் பத்துமா. அப்போதான் இப்போ வளர்ற பிள்ளை வளர வளர மேலே ஸ்கூல் போக போக அப்போ தானே அவனுக்கு எல்லாம் புரியும். கரெக்டு தான், கரெக்டாக தான் சொல்கிறீங்க. ஆனால் பிள்ளைகள் பாவம்ல, போக போக புரிஞ்சுக்குவாங்கக்கா. பக்குவமாக எடுத்து சொல்லுங்க. இனிமே கிளாஸில் என்ன டவுட்னாலும் மிஸ்ஸிட்ட கேட்டு நல்லா படியில, சரியா? எதுவும் தெரியலன்னு சொல்லாத. இல்லை அத்தை, நான் ரொம்ப நல்லா படிப்பேன். அசைன்மெண்ட்டு தான் புதுசு டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க, எனக்கு தெரியல. இல்லைன்னா மற்றதெல்லாம் நான் நல்லா எழுதிடுவேன். சரி இல்லை, சரி சரி, நீ உட்காந்து எழுது. ஆ சரி அத்தா. நம்ம பேசினா மட்டும் எகிர்கிட்டு பேசுறது, பக்கத்து வீட்டிலேருந்து யாராவது வந்து பேசினா பல்ல இழிச்சுக்கிட்டு கொனட்டி கொனட்டி பேசுறத பாரு. ஆ சரிங்க அத்தை. மூஞ்சி தேங்காய் தலையன். ஏக்கோ, நான் வந்த வேலையை மறந்துட்டேன் பாருங்க. இன்னைக்கு வீட்டில் எந்த காய்கறியும் இல்லைக்கா. கடையில் போய் சிக்கன் மட்டன் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லலான்னு பார்த்தா அவங்க அப்பா காலையிலே வேலைக்கு போயிட்டாரு. அதனால் எந்த குழம்பும் வைக்கலக்கோ. பிள்ளைகள் வேற லீவில் வீட்டில் இருக்கா, அதான் உங்கள் வீட்டில் குழம்பு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். என்ன குழம்புக்கா வச்சிருக்கீங்க? நானே இன்னைக்கு இல்லாத திருநாளா கோழி அடித்து குழம்பு வச்சிருக்கேன். கோழி குழம்பு வாசம் வந்துடக்கூடாதே, எனக்கு உனக்குன்னு வந்துருவாளுங்க. சரியான ஆளுக்க. இவளுக்கு குழம்ப கொடுத்துட்டு நான் என்ன வெறுந்தட்டை நக்கிட்டு போகவா? என்னக்கோ என்னக்கோ யோசிச்சுட்டு இருக்கீங்க? நான் வெறும் துவையில அரைச்சி வச்சிருக்கேன் பத்துமா. எங்கே போக, காய்கறிலாம் வாங்குற அளவுக்கு எங்ககிட்ட காசு இல்லை. நீ அது பரவாயில்ல, ஒரு நாள் ரெண்டு நாளாவது சிக்கனும் மட்டனு ஏதாவது வச்சு போடுவ பிள்ளைகளுக்கு. நான் எங்கே போவேன்? அவர்கிட்ட கேட்டாலே சண்டைக்கு வந்துடுவார். அப்படியாக்கோ, ஒன்றும் வைக்கலையா? போங்க, நீங்கள் ஏதாவது வச்சிருப்பீங்க, பிள்ளைகளுக்கு அது கொடுக்கலான்னு நினச்சேன். சரிக்கோ. அத்தை, இந்த பைப்புல ஏன் கூப்பிட்றான்? என்னடா? அத்தை, எங்கள் வீட்டில் கோழி குழம்பு அத்தை. எங்கள் அப்பா காலையிலே சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. எங்கள் அம்மா கோழி குழம்பு வச்சிட்டு இருந்தா, நான் பார்த்தேன். பொய் சொல்கிறான் அவங்க கிட்ட. என் நாலு முடி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டுப்பா, அதுக்கு ஏன் பொய் சொல்கிற? காய்கறி குழம்பு வச்சிருந்தா கூட பரவாயில்ல, நல்ல கோழிக்கறியை வச்சுக்கிட்டு இல்லைங்கிற. அது அது பத்துமா, அவன் தெரியாம சொல்கிறான், அவனுக்கு ஒன்றும் தெரியல. அத்தை இல்லை, எங்கள் அம்மா பொய் சொல்லுது, போய் கிச்சனில் போய் பாருங்க. ஐயோ போறாளே. நீ எல்லாம் பிள்ளையால, நீ எல்லாம் தொல்ல. சை. ஆ, என்ன இவ்வளோ நேரம் எப்படி வச்சு செஞ்ச? பொய் சொல்ற, உனக்கு வெக்கமா இல்லை? அப்படியே அப்பம் புத்தி தப்பாம வந்து சேர்ந்துருக்கு. சை, இருல இரு, அவ போனதுக்கப்புறம் உன்னை நொறுக்கிற பாரு. என்னை நொறுக்கிறது இருக்கட்டும், முதல்ல உள்ளப்பா, உன்னை யார் நொறுக்குறாங்கன்னு பாப்பான். <laughs>
என்ன மருமகனே?
வாங்க அத்தை.
பத்துமா இங்கே தான் வந்தேன்னா ஆளை காணோம். எங்கே பத்துமாத்தை வார்த்தையா?
ஆமா ஆமா, இங்கதான் இருக்காங்க. உள்ள போங்க உள்ள போங்க. பொண்ணு அத்தை வேறையா? பத்து மாத்தை இருந்தாலே போட்டு தள்ளிடுவாங்க. இப்போ பொண்ணு அத்தை வேற சேர்ந்துட்டாங்களா? எங்க அம்மா நாளைக்கு இருப்பாளானே தெரியலையே.
அவன் சொன்னது சரியா போச்சுல. என் மருமகன் என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான். பாத்தியா, கோழி குழம்பு வச்சுக்கிட்டு இல்லைங்கிற.
என்னாச்சு பத்துமா?
இவ வேறயா? வீட்டில் குழம்பு வைக்கல பொண்ணு, பிள்ளைகள் வேற லீவில் வீட்டில் இருக்கா. சரி அதுக்கு சத்தோண்டு ஏதாவது குழம்பு வாங்கிட்டு போவோன்னு வந்து கேட்டா, நான் எந்த குழம்புமே வைக்கல, நீ அது பரவாயில்ல, வாரத்துக்கு 2 நாள் சிக்கனு மட்டனு காய்கறி எல்லாம் வைக்கிற, நான் என்ன வைக்கிறேன், நாங்களே கஷ்டப்பட்டவங்க அப்படின்னு சீனை போட்டா. அப்புறம் ஜெகன் சொல்கிறான், எங்கள் அம்மா கோழி குழம்பு வச்சிருக்கு உள்ளே போய் பாருங்கன்னு. வந்து பார்த்தா கோழி குழம்பு வச்சுக்கிட்டே இல்லைங்கிறா.
இது தெரிஞ்ச விஷயம் தானே, நாலு முடி வாயிலேருந்து வரதெல்லாம் போய் தானே.
இவளுக்கு நான் எத்தனை நாள் குழம்பு கொடுத்துருப்பேன் சொல்லு பொண்ணு. கோழி கறினாலும் சரி மீன் கறினாலும் சரி எது வந்து கேட்டாலும் பிள்ளைகளுக்குன்னு உடனே நான் தூக்கி கொடுத்துருவேன்.
நீ மட்டுமா கொடுத்த? நானும் தான் கொடுத்தேன். ஏன் இந்த ஏரியாவில் உள்ள எல்லா வீட்லேயும் தான் பிச்சை எடுத்திருக்கா.
ஐயோ ஒன்று குடித்தாளுகளே, நன்றி இல்லாதவ. எனக்கு மட்டும் கேட்டிருந்தா பரவாயில்ல பொண்ணு, என் சத்தோன்னு என் பிள்ளைக்கு கேட்டது கூட இல்லைன்ட்டாளே.
அதானே, இவளுக்கு இன்னை சும்மா விடக்கூடாது பத்துமா, தள்ளு.
பொண்ணு பொண்ணு ப்ளீஸ் பொண்ணு விட்டு பொண்ணு.
இன்னைக்கு நான் ஒன்றை அடிக்க போகிறதில்ல, ஒன்றை அடிச்சு அடிச்சு என் கை தான் வலிக்குது, நீ திருந்துற பாடா இல்லை.
அப்பாடி நல்ல வேலை நம்மளை அடிக்க மாட்டா, தப்பிச்சிட்டான்.
வா பத்துமா போவான்.
பொண்ணு பொண்ணு ப்ளீஸ் பொண்ணு கொடுத்துரு பொண்ணு.
உன்னைய அடிச்சும் பார்த்தாச்சு மிதிச்சும் பார்த்தாச்சு, நீ திருந்தின வாடா இல்லை. குழம்ப தூக்கிட்டு போனாதான் நீ சரிப்பட்டு வருவ. வா பத்துமா போவான்.
பொண்ணு பொண்ணு ப்ளீஸ் பொண்ணு கொடுத்துரு பொண்ணு. ஆ
மரியாதை போயிரு, இப்போ ஒரு அடியோட விழுறேன், என் பின்னாடி வந்த அவ்வளோதான் பார்த்துக்கோ.
அடி பாவிகளா, இப்படி தூக்கிட்டு போறாளுகளே, கை கெட்டினது வாய் கெட்டாம போச்சே. நாசமா போறாளுக, சட்டியோட நக்கிட்டு போயிட்டாளுகளே. இல்ல நல்ல இலி எரும மாடு, இவனாலதான் எல்லாம்.